தேனி LS mill மற்றும் சென்னை ஃப்ரீடம் டிரஸ்ட் சார்பில் 13ஆம் தேதி காலை முதல் மாலை 5 மணி வரை வீரபாண்டி அருகே இலவச செயற்கை கை கால் வழங்கும் முகாம் இரண்டாம் நாளில் 1000 பேர் என மொத்தம் 2 நாட்களில் 2000க்கும் மேற்பட்டோர் பயனடைந்துள்ளனர். தேனி LS mills மற்றும் சென்னை ஃப்ரீடம் டிரஸ்ட் சார்பில் வீரபாண்டி அருகே உள்ள LS mill வளாகத்தில் மாற்றுத்திறனாளிகள், சர்க்கரை நோய் மற்றும் விபத்தால் கை கால் இழந்தவர்கள் மற்றும் காது கேட்பதில் குறைபாடு உடையவர்கள், கண் பார்வை குறைபாடு உடையவர்கள், செயற்கை கை கால் மற்றும் காது கேட்கும் கருவி, கண் அறுவை சிகிச்சை கண்ணாடி உள்ளிட்டவைகள் இலவசமாக வழங்கும் மருத்துவ பரிசோதனை முகாம் இரண்டாம் நாள் முகாமினை LS mill நிர்வாக இயக்குனர் மணிவண்ணன் தொடங்கி வைக்க முகாமில் 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முகாமில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மாற்றுத்திறனாளிகள், சர்க்கரை நோய் மற்றும் விபத்தால் கை கால்கள் இழந்தவர்கள், காது கேளாதோர், கண் பார்வை தெரியாதவர்கள் உள்ளிட்டோருக்கு பரிசோதனை நடந்தது. இரண்டாம் நாள் நடைபெற்ற முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தங்கள் புகைப்படம் மற்றும் ஆதார் அட்டையின் நகல் உள்ளிட்டவற்றை எடுத்து வந்து பயன்பெற்றுக் கொண்டனர். முகாமில் சென்னை ஃப்ரீடம் ட்ரஸ்ட் சார்பில் சிறப்பு மருத்துவர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் உள்ளிட்டோர் செயற்கை கை கால் உள்ளிட்டவைகளை உரிய நபர்களுக்கு அளவு எடுத்து காது கேளாதவருக்கு பரிசோதனை செய்து கண் பரிசோதனையும் செய்யப்பட்டு பரிசோதனை அனைத்தும் முடிவடைந்த பின் அனைத்து வகையான உபகரணங்களும் தயார் செய்யப்பட்டு அடுத்த மாதம் உரிய நபர்களுக்கு வழங்கப்படும். மேலும் இந்த முகாமிற்கு வரும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் வகையில் LS mill நிர்வாகத்தின் சார்பில் தேனி பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம், பழனிச்செட்டிப்பட்டி பேருந்து நிறுத்தம், வீரபாண்டி பேருந்து நிறுத்தம், போடி விலக்கு உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து பயனாளிகளை அழைத்து வருவதற்கு LS mills நிர்வாகத்தின் சார்பில் இலவச பேருந்து வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தேனி மாவட்ட மக்கள் பயன்பெறும் வகையில் இந்த முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முகாமில் தொழிலதிபர்கள் டெர்ரி, பாலசங்கா குழும நிர்வாக இயக்குனர் செந்தில், கௌமாரி உணவக குழும நிர்வாக இயக்குனர் சுரேஷ், தேனி அல்லிநகரம் நகராட்சியின் நகர்மன்ற துணைத் தலைவரும் வழக்கறிஞருமான செல்வம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். மேலும் LS மில்லில் பணிபுரியும் பணியாளர்கள் ஏராளமானோர் இந்த முகாமிற்கு வருபவர்களுக்கு உதவும் வகையில் பங்கேற்றனர். இரண்டாம் நாளில் நடந்த முகாமில் சுமார் 1000 பேர் என்றும் 2 நாட்கள் நடைபெற்ற முகாமில் மொத்தம் 2000த்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.